கொடி வாழ, மொழி வாழ, யாமும் வாழ வாழ்த்தியருள வேண்டும் மகரிஷியே.
மாசம் பத்து உண்டாகட்டும். ஒப்புடன் முகமலர்ந்து உள்ளன்போடு வரவேற்று வணங்கிய தாயே, கம்பன் கண்ட சீதையை போல் கற்பு மிகு கண்மணியே, உன்னை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த முறையில் புகழ், கல்வி, ஆற்றல், பொறுமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல்லறிவு, ஆயுள், நன்னுள்ளமை, நுனிவு, நோயின்மை, நுகர்ச்சி, பொருள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களை பெற்று நீங்க வாழணும். தர்மம்ங்கிறது முப்பத்தி ரெண்டு. ஆதுலாருக்கு சாலை, ஓதுவாருக்கு உணவு, அருஞ்செய்தார் குண்டி, பசுக்கு வாய்வுரை, சிறைச்சோறு, ஐயம், தின்படல்கள், அறவைச்சோறு, மகப்பேறு வளர்த்தல், மகவருக்கு பால்வார்த்தல், அறவை பணுதல், சுண்ணம், நாவிதர், கண்ணாடி, காதலை கண்மருந்து, பண்ணார், பெண் யோகம், தலைக்கு எண்ணெய்ங்கிறது முப்பத்தி ரெண்டு தர்மப்படி நீங்க வாழ்ந்தாலும் உங்களை எவ்வாறு இந்த இடத்துல மாசம் பத்து உண்டாகட்டும் நான் சொன்னல. என்ன காரணம்? மாசம் பத்து உண்டாகட்டும். மா என்றால் மகாலட்சுமி. எப்படிதான்ப்பா மாசம் பத்து உண்டாகட்டும் நீங்க சொல்றதா? இப்படியா? மாசம் பத்து என்ன உண்டாகுது பிள்ளையா? பத்து புள்ள பெத்தாலும் உச்சி நிறையானாலும் அப்பவும் ஆசை இருக்கும். பத்து புள்ள பெத்தாலும் உச்சி நிறையானாலும் அப்பவும் ஆசை இருக்கும். குடும்ப கட்டுப்பாடு இல்லாம கண்டபடி பெத்து புட்டா எப்படி வசதி இருக்கும்? குடும்பத்தில எப்படி வசதி இருக்கும்? நான் இதை சொல்லல, மாசம் பத்து உண்டாகட்டும் என்று சொன்னது. மா என்றால் மகாலட்சுமி, சம்பத்துனா செல்வம். மகாலட்சுமியுடைய அருள்னால பல செல்வத்தை பெற்று நீங்க சிறப்பா வாழணும்னு மாசம் பத்து உண்டாகட்டும் நான் சொன்னேன். அந்த முறையில உங்களை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்ட முறையில எப்படி வாழ்த்தலாம் என்று பார்க்கும் பொழுது, கன்னிப்புது பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்பாட்டுறா, இவ கல்லுப்பான முகத்தை காட்டி கடுப்பு ஏத்துறா. பல்லாண்டு கோடி வாழ வேண்டும் வள்ளி, புள்ளிமான போல துள்ளி ஓடும் பெண்மணியே, இந்த உலகில் வாழும் இந்த அழகு தேவதையே. பல்லாண்டு கோடி வாழ வேண்டும் வள்ளி, புள்ளிமான போல துள்ளி ஓடும் பெண்மணியே, இந்த உலகில் வாழும் இந்த அழகு தேவதையே. இந்திரனும் வந்து வாழ்த்த வேண்டும் தாயே, சந்திரனும் வந்து வாழ்த்த வேண்டும் தாயே, அந்த பார்வதியும் வாழ்த்து வர வேண்டும் அம்மா தாயே. பதினாறு செல்வம் சேர்த்து நீ வாழ வேண்டும் தாயே. பல்லாண்டு கோடி வாழ வேண்டும் வள்ளி, புள்ளிமான போல துள்ளி ஓடும் பெண்மணியே, இந்த உலகில் வாழும் இந்த அழகு தேவதையே. தன தான தந்தன நானா, தன தான தந்தன நானா, தன தான தந்தன தானா, தன தான தந்தன நானா, தானா. தங்கச்சில போல நீ மானே தங்கரதம் கூட வந்து கையெடுக்கும் தேனே, வெண்ணிலா போல இந்த முகத்தை பாரம்மா, அடடா எத்தனையோ பெண்கள் பாரம்மா, ஆற்றில ஒன்ன போல யாரும் இல்லம்மா, குறிச்சி நிலத்தினிலே காவல் தானம்மா, குமர கடவுளையும் போற்றி பாடம்மா, இந்த நாரதனின் வாழ்த்து நல்லாசியோடு சேர்த்து நீ வாழணும் கிளை காத்து, பல்லாண்டு கோடி வாழணும் மன்னி, புள்ளிமான போல துள்ளி ஓடும் கண்மணியே, இந்த உலகில் வாழும் இந்த அழகு தேவதையே. அன்பு மலர் சொரிந்து அடியார்கள் வரவேற்று அமுத மொழியால் உரையாடும் மாறங்கையே, நான் ஒரு பெரியவன், இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றேன். வந்த உடனே போட்ட கணக்கு, கணக்கில் ஏற்படக்கூடாது பிணக்கு, நல்லது நடக்க வேண்டும் உனக்கு, வெற்றி கிடைக்க வேண்டும் நமக்கு, அழகாய் பாடுகிறாய் பண்டு, நல்ல விதமாக பேசுகிறாய் விண்டு, இதை கண்டு உன்னிடத்தில் சில விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அனிமா, சரி, ஆ
ஈரேழு பதினாலு உலகங்கள் செல்பவர், முக்காலமும் உணர்ந்தவர். என்னை பற்றி நீங்க தெரியாம இருப்பீங்க, எல்லாமே தெரியும்ல உங்களுக்கு.
சரி, அதாமா இரண்டாம், சரி, ஆ
நான் எங்க பிறந்தேன், முற்பிறவி என்ன, இப்பிறவி என்ன, இனிமே எங்க என்ன செய்ய போறேன், எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
எப்படின்னா
இருந்தாலும் ஏன் என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணு சொல்றமா, எப்படின்னா அன்னைக்கு இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னனுக்கு ஒட்டக்கூத்தர் போய் புகழேந்தி புலவர்கிட்ட மணப்பெண் கேட்டாரு.
ஆ ம் ஆமா.
அப்ப புகழேந்தி புலவர் ஒட்டக்கூத்தரை பார்த்து கேட்டாரு, உங்க நாடு சிறந்த நாடா, பலமிக்க நாடா, நீதி பொருந்திய அரசனா, மாட்சி பொருந்திய வீரனான்னு கேட்டார். யாரு? புகழேந்தி புலவர் ஒட்டக்கூத்தரை பார்த்து. ஆனா புகழேந்தி புலவருக்கு தெரியும், சோழ நாடு சிறப்பான நாடு, வளமிக்க நாடு, மாட்சி பொருந்திய அரசு, நல்ல நலமிக்க நாடுன்னு யாருக்கு புகழேந்தி புலவருக்கு தெரியும். ஏன் ஒட்டக்கூத்தர் அவ்வாறு கேட்டாரு? ஒட்டக்கூத்தர் நாவினால் அறிந்து கொள்வதற்காக அவ்வாறு கேட்டார். அதுபோல உன் விஷயம், நீ யாரு, எங்கிருந்து வந்திருக்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சாலும் காரணம் என்ன, உன் நாவினால் அறிந்து கொள்வதற்காக சற்று விளையாட்டது. நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதிமேல் பூனை, இன்று என்பது கையில் இருக்கிற வீணை.
ம்
நேற்று நடந்ததை நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு வாழ முடியாது.
வாழ முடியாது,
நாளைக்கு என்ன வரும் நினைச்சோம்னா இன்னைக்கு வாழ முடியுமா?
நிம்மதியா வாழ முடியாது.
அது போல இன்னும் என்னைக்கு நம்ம வாழ்க்கை இருக்கிறது பார்க்கணும். அது போலதான் நம்ம சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்கும்.
எல்லாமே சரியா இருக்கும்.
உண்மைதானே?
உண்மைதான்.
நல்லது கெட்டது என்பது நாமே ஏற்படுத்திக்கிறது. முயலும் ஆமை வெல்லும், முயலாமை வெல்லுமா?
வெல்லாது.
வெல்லாது. சோதனையில தான் சாதனை இருக்கு, தோல்வியில தான் வெற்றி இருக்கு.
சாதனை.
தோல்வியை கண்டு துவண்டு போகக்கூடாது, வெற்றியை கண்டு சந்தோஷப்பட ஆடக்கூடாது.
சந்தோஷப்படக்கூடாது, தலைக்கணத்தோட இருக்கக்கூடாது.
மண்டையில கட மண்டையில கணம் இருந்தா அறிவு, மண்டையே கனமா இருந்தா அழிவு.
ஆமா, அத்தாடி. ஆமா,
விட்டு கொடுப்பவன் கெட்டு போறதில்ல, கெட்டு போறவன் விட்டு கொடுப்பதில்லை. அறிவாளிக்கு அறிவாளிக்கு எத்தனை பார்க்கணும்?
அதான் எங்க அண்ணன்ட்ட பேசும்போது சொன்னீங்களே, அருந்ததிட்டு போனேன், ருக்குமணிட்ட போனேன், பாணன்ட்ட போனேன், ராவணன்ட்ட போனேன், பாமா ஆஹ் எல்லாருக்குமே எதுக்கு போனீங்க?
ம் சரி சரி, பா பாமாட்டையும் போனேன். ஆமா, ருக்குமணிட்டி பூரா வந்து ஆசீர்வாதம்
எல்லாருடைய ஆசீர்வாதம் வெறும் ஆசீர்வாதம் கிடையாது, அவருடைய தலைக்கணம் என்கின்ற அந்த கருவத்தை அடக்குவதற்காக சென்றீர்கள்.
நற்காரியங்களுக்காக அந்த ஆசையோடு நற்க இங்கேயா இப்ப உங்களை அடக்க வந்திருக்கேன்.
நீ இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? என்னைய இப்பதானே சொன்னீங்க, எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் என்னுடைய வாயால திகை கண்டு குழலினது யாழினது என்பர் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படிம்பாங்க.
அப்படியா? சரி, உண்மைதானே? அதான் கற்ற கற்றாரே கற்றாரே காமருவர் படிச்சவங்களும் படிச்சவங்களும் பேசிக்கிட்டோம்னா நல்ல பண்பான கருத்து பிறக்கும்னு சொல்லுவாங்க.
ஆஹ் ம் ம் ஆமா.
அந்த முறையில நான் கேட்கிறேன், பட்டு வீடு கற்கண்டு பட்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
கொண்டு விழி கற்கண்டு மொழி மாறி,
பட்டு விழி கற்கண்டு
பண்டு விழி கற்கண்டேனா,
பட்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே.
பட்டு விழி கற்கண்டு மொழி மாதே, வாழ்ந்திருக்கும் நாடது சொல் இப்போதே.
ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடன்பார்கள் பூமி.
நாடு நாடு நன்னலம் பொது நாடு, நானிலம் போற்று நாடு, நல்லவர்கள் வாழ்ந்த நாடு, பண்புள்ள நாடு, பாசமும் நேசம் கொண்ட நாடு, இயற்கை வளம் கொண்ட நாடு, இறைவனை வணங்கும் தொண்டை நாடு சிறப்பு இருக்கு.
தொண்டை நாட்டின் ஒரு பகுதியான மலைநாடு நாங்க.
தந்தை பெயர் என்னமா?
தந்தை பெயர் நம்பிராசன், தங்கை மோகினியா, எனது பெயர் வள்ளி.
தாயின் பெயர்? உனது பெயர்? வந்திருப்பது?
வந்திருப்பது காவலுக்கு பறை செய்ய பரன்.
அமை அமைத்திருப்பது? செய்யும் தொழில் பரன். அதே போல பேசுவது தமிழ், வணங்குவது அதே போல அறமு அறம் போதுனா கிண்ணறம் பறக்கும், மலை மலை போதுனா தீப்பொறி பறக்கும், மலை மண்ணாங்கட்டி போதுனா தூசி பறக்கும்.
பேசுவது தமிழ் மொழி, வணங்குவது முருகப்பெருமான். ஆமா, தீப்பொறி தூசிதம்.
தானம் கேட்டா கொடுப்பீங்களா?
தானம் கேட்டா கொடுக்கலாம், தர்மம் கேட்டாலும் கொடுக்கலாம், கேள்வி கேட்டா பதில் கிடைக்கும்,
கொடுக்கலாம்ல. தர்மம் கேட்டா, கேள்வி கேட்டா, வேற என்னமாவது கேட்டா
என்ன உதவிதான் கிடைக்கும்.
அப்படியா? அந்த முறையில நான் கேட்டு கேட்டு போனேன் எப்படின்னா, உங்க நாடு சிறந்த நாடு.
ஆமா. அதாவது எப்படிப்பட்டவர் வந்தாலும் எப்படி கேட்கிறாங்களோ அதுக்கு தப்பதான் பதில் சொல்ல முடியும்.
இருங்க, எப்படின்னா
மரியாதையை கேட்டா மரியாதையே கிடைக்கும்.
அளந்த படியில தான் திரும்ப அளந்து கொடுக்க முடியும்.
ஆஹ் மரியாதை இல்லாம இருந்தா மரியாதை இல்லாம தான் கிடைக்கும்.
அதான் உண்மை. மதியாதர் வாசல் மிதியாமை கோடி வரும், உன்னீர் உன்னிரண்டு ஓசரியா தன்மனையில் உண்ணாமை கோடி வரும், கோடி குடிப்பிடும் குடிபிறந்தால் கூடுதல் கோடி வரும், கோடி கோடி குடிப்பிடும் நாட்கடாமை கோடி வரும்.
ஆமா,
இதுக்கு என்ன? மதிக்காத வீட்டு வாசலை போய் மிதிக்காம இருக்கிறது ஒரு கோடி சமம், ஒரு கோடி சமம்.
ஔவையார் சொன்னாங்க. ஆமா,
அதே போல வாருங்கள் வாருங்கள் என்று உபசரித்து விருந்து வைக்காத வீட்டை சாப்பிடாம இருக்கிறது ஒரு கோடி சமம். இதே போல சொந்த பந்தங்கள சேர்ந்து இருப்பது ஒரு கோடி சமம்.
ஒரு கோடிக்கு சமம்.
இது மூணையும் காட்டில கொடுத்த வாக்கை காப்பாத்துறது பல கோடி கோடி சமம். அதான் காலத்தினால் செய்த உதவி சிறிதனும் ஞானத்தை மானப்பெரிது. ஒருவனுக்கு அவனே எதிர்பார்க்காத நேரத்துல நம்ம செய்கிற உதவி
ஔவையார் சொன்னாங்க, கற்பனப்படுவது சொற்றிரம்பாமை அப்படின்னாங்க.
இருமா?
அதாவது கற்பனை நீங்க வேற மாதிரி சொல்லுவீங்க எல்லாருமே உலகத்துல.
சரி. ஆ ஆ
கற்பனை என்ன? வாய்மை தவறாமல் இருப்பது எனது கற்பு.
அதே போல ஒருவனுக்கு அவனை எதிர்பார்க்கிற நேரத்தில் நம்ம செய்யற உதவி என்ன தெரியுமா?
ஆ
கடலை விட பெருசா. நம்ம செய்யற உதவிக்கு பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்யற உதவி மலையை விட பெருசா.
காலத்தினால் செய்த என்று சிறிதனும் ஞானத்தின் மான பெரிது.
ஆமா, அதே போல அந்த கொடுத்த வாக்கை மட்டும் சரியா காப்பாத்தணும்னா அந்த உலகத்தோட பெருசா. அது போலதான் சலந்தார வீழ்நீரும் சாகரமும் தலை சார்ந்த உளவென்று குறைகடல் வேறு பொறுத்துள்ளதோ புலவர்கள் சபை கூடி புன்கவி வந்தானென்றால் நலம் என்று கொண்டு நம்பிப்பது ஒரு பெரிய குற்றம்.
ஆமா,
இதுக்கு என்ன பொருள்னா, கடல்ல ஆத்து நீர், குளத்து நீர், கம்மா நீர், கால்வாய் நீர், எல்லா நீரும் பாயும். கழிவு நீர் எங்க பாயும்?
கழிவு நீர் சாக கடல்ல காய்
கடலை கடல்ல பாயும். கழிவு நீர் கெட்ட நீர்னு கடல் ஏத்துக்காம இருக்குமா? அது குளம் ஏத்துக்கிறது போல இப்ப அதே போல இப்பேற்பட்ட சபையில படிச்சவன் வருவேன், படிக்காத வருவேன், தெரிஞ்சவன் வருவேன், தெரியாத வருவேன்.
எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே நீர் வந்து கடல் தான். தெரியாதவங்களும் வருவாங்க.
அவங்கள படிச்சு வந்தியா, படிக்காம வந்தியா, தெரிஞ்சு வந்தியா, தெரியாம வந்தியா, அறிஞ்சு வந்தியா, அறியாம வந்தியா, புரிஞ்சு வந்தியா, புரியாம வந்தியா, நல்லா வந்தியா, நல்லா இல்லாம வந்தியான்னு கேட்காம அவர்களை அரவணைத்து செல்வது தலைமை பண்பு.
ஆமா,
அந்த முறையில் சிறப்பு. உங்க நாடு சிறப்பான நாடு.
சிறப்பான நாடு.
எப்படின்னா சோழனுக்கு பாண்டிய நாடு முத்துடைத்து, அதே போல வேதம் உடைத்திருக்கல வடகிழக்கு பழனி வான்மில் தென்காசி குடசில் கோழிக்கோடா கடற்கரை ஓரம் தெற்கே உள்ளே.
ஏன்னா சோழ நாடு சோறு பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலை முடைத்து. ஆமா,
எவ்வளவு எத்தனை காலம்? எண்பது காலம், எண்ணூறு மைல் சுற்றளவு உங்க சேர நாடு.
எண்பது காலம்.
வெள்ளாறு வடக்கா மேற்கே பெருவழியாம் தெள்ளார் பிளகினி உள்ளார் ஆண்ட கடல். ஐம்பத்தாறு காலம் நம்ம இருக்கிற பாண்டிய நாடு. இன்னைக்கு சிவகங்கையில அந்த பாண்டிய நாட்டு தான் இருந்துச்சு.
ஆமா
ஐநூத்தி அறுபது மைல் சுற்றளவு. அதே போல கடல் கிழக்கு தெற்கோர் முறை வெள்ளார் குடசில் கோட்டக்கரை வடசில் ஏநாட்டு பண்ணை. எது? உங்க சோழ நாடு. சோழ நாடு பெருமை. அதே போல உங்க நாடு மேற்கே பவனமலை வேங்கட மேற்வடக்கா மார்க்கு அணிலக்கம் தெற்கே பினாகினி திகழி இருப்பதும் காரணமுடைய பெருமை மிக தொண்டை நாடு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நாற்பத்தி நாலு காலத்துல இருபது காலத்தை பிரிச்சு எடுத்து
இப்படி முக்கி முக்கி பேசி என்ன செய்ய?
அப்படியா
அதாவது மாறன் வழுதி பாண்டியனுடைய காலத்துல சோழ நாடும் பாண்டிய நாடாதான் இருந்துச்சு.
இருந்துச்சு.
சிவகங்கை மட்டும் கிடையாது, சோழ நாடு சேர நாடு எல்லாத்தையும் வென்றவனாக இருந்தான்.
ஆமா, அப்படியா?
அப்படி பார்த்தா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஒவ்வொரு மன்னனுடைய ஆட்சி காலத்திலும் ஒரு ஒரு நாடு இருக்கும்.
அதான் மும்முடி சோழன். சோழனுக்கு பேரு சோழனுக்கு பேரு எப்படி வந்துச்சு? மும்முடி சோழன். மூணு வருஷம் வெற்றி எட்டினா மூணு நாட்டை கைப்பற்றினா.
மும்முடி சோழன். ஆஹ்
அது போல சிறப்பு இருந்துச்சு. அது போல
ஒரு காலத்துல பாண்டியர்கள் எல்லா நாட்டையும் கைப்பற்றினார்கள். ஒரு காலகட்டத்துல பாண்ட் அதாவது சோழர்கள் எல்லா நாட்டையும் மூவேந்தர் மூவேந்தர் ஆண்ட எல்லா பகுதியிலுமே கைப்பற்றினார்கள்.
கை கைப்பற்ற அது போலதான் நாடு சிறப்பா அறிவை வளவன்.
ஆஹ் எங்க நாட்டுக்கு தனி சிறப்பு உண்டுங்க. எப்படி சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்தமுடைத்து, சேர நாடு வேளமுடைத்துன்னு சொல்றாங்களே, அது மாதிரி எங்க நாட்டுக்கு ஒரு தொண்டை நாடு சான்றோர் உடைத்து.
ஆமா, சரி, ஆமா. தொண்டை நாட்டுக்கு என்ன பேர் இருக்கு? சான்றோர் பெருமை இருக்கு. சான்றோர் என்ன? இன்னைக்கு பாண்டிய நாட்டுல சான்றோர் யார சொல்லலாம்?
சான்றோர்கள்
நக்கீரனை சொல்லலாம், சான்றோர் சொல்லலாம். உங்க நாட்டுக்கு மட்டும், தொண்டை நாட்டுக்கு மட்டும் சான்றோர் நேரம் இருந்துச்சுன்னா,
அதாவது சான்றோர்கள் எல்லா இடத்துலயும் பிறப்பாங்க.
ஆமா, அதிகமா இருக்கிறது இங்க.
ஆஹ் எந்த குடியில வேணாலும் யாரு வேணாலும் பிறக்கலாம்.
இன்னைக்கு சிவனடியார் எத்தனை பேரு? அறுபத்தி மூணு நாயன்மார்.
சிவனுடைய அறுபத்தி நாயன்மார்கள்
இதுல நாற்பத்தி ரெண்டு நாயன்மார்கள் பிறந்த நாடு உங்க நாடு.
தொண்டை நாடு.
அதே போல
அதாவது எத்தனை எல்லா நாட்டிலையும் சான்றோர்கள் இருந்தாலும் எங்க அதிகபட்சமாக இருக்கிறதோ அதற்கு தான் முக்கியத்துவம்.
அதே போல உலகெல்லாம் வணங்கும் ஓதற்கரியவன் எல்லாமே நீர்மலை வேலியன் அழகில் சோதியான் அம்பலத்தில் ஆழ்வார் மலர்ச்சி வாழ்த்தக்கூடிய பெரிய புராணத்தை ஏற்றது சேக்கிழார் பெருமானுக்கு சிவபெருமான் அடியெடுத்தது முதல் காப்பு.
சேக்கிழாருக்கு அடி எடுத்து கொடுத்தது
அப்பேற்பட்ட காப்பு பெரிய புராணத்தை ஏற்றிய சேக்கிழார் பெருமான் பிறந்த ஊர் என்று உங்க தொண்டை நாடு.
தொண்டை நாடு.
அதே போல என்ன சொல்லாமா, உலகத்துல எல்லா மொழியுமே வடகிழக்கிலிருந்து வடமொழியிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்டது. இன்னைக்கு திருக்குறள் மட்டும் தமிழிலிருந்து நாற்பத்தி ரெண்டு மொழிகள்ல மொழியாக்கம் செய்யப்பட்டது. அப்பேற்பட்ட திருவள்ளுவர் பிறந்த நாடு உங்க தொண்டை நாடு பெருமை இருக்கு.
தொண்டை நாடு.
அது மட்டும் இல்ல, கரும்பு தின்ன கூலி கொடுத்த நாடு எந்த நாடு?
தொண்டை நாடு.
உங்க தொண்டை நாடு தானே.
ஆமா.
அதே போல சிவனை எரிக்க பிறந்த ஒரு ஆழ்வார் பிறந்தார், திருமழிசை ஆழ்வார், அவர் பிறந்த நாடு. அது மட்டும் இல்ல, இன்னொரு சிறப்பு பெருமையா இருக்கு.
ம்
ஏழு பேர் பிறந்த உடனே கவி பாடுனாங்க அவங்க தொண்டை நாட்டுல.
ஆமா.
அவ்வை ஒவ்வை உழுவை அதிகமான கபிலன்னு திருவள்ளுவர் உட்பட ஏழு பேர் பிறந்த கவி பாடின அப்பேற்பட்ட பெருமை நாடுனால சிறப்பா சொல்லிருக்கீங்க.
ஆ
அது போல பொருத்தம் இருக்கணும், வருத்தம் இருக்கணும், விருத்தம் கலந்தே இருக்கணும்.
வருத்தம் இருக்கணும்.
அப்படிப்பட்ட பண்புகள் எல்லாம் முன்னெடுத்திருக்கிற தந்தை பேர் என்னமா? நம்பி. தாயின் பேர் நங்கை உணவு வள்ளி வந்திருப்பது காவல், அமைத்திருப்பது பரன், செய்தல் வெற்றி என்றாலும் நான் கேட்கிறேன், வறண்டத்துக்கு என்ன வேணும்?
நங்கை மோகினியார். வர வறண்ட நிலத்திற்கு என்ன வேணும்? தண்ணி வேணும்.
தண்ணி வேணும். இருண்ட வீட்டுக்கு, நோய் பிடித்தவனுக்கு, பசிப்பவனுக்கு, சங்கிற்கு வெண்மை வேணும்.
இருண்ட வீட்டிற்கு வெளிச்சம் வேணும். நோய் பிடித்தவனுக்கு மருந்து வேண்டும். பசித்தவனுக்கு உணவு வேண்டும். சங்கிற்கு வெண்மை வேண்டும்.
எழுத்துக்கு
சங்குக்கு ஏன் வெண்மை வேணும்?
சங்குக்கு வெண்மை வேணும், வெண்மை வேணும்.
சங்கு வந்து பிறக்கும் போது என்ன கலர்ல இருக்கும்?
யாரா ஏமா சங்கு பல சங்கு இருக்கு, வலம்புரி சங்கு இருக்கு, அதே போல பால் சங்கு இருக்கு.
என்ன நிறத்துல இருக்கும்? ம் ஆ அதாவது சங்கு வந்து பிறக்கும் பொழுது வெண்மை நிறத்துல இருக்காது. அது வந்து சாம்பல் நிறத்துலதான் இருக்கும். அது சுட்ட பிறகுதான் வெண்மை நிறமாகும். அதனாலதான் சங்கிற்கு வெண்மை நிறம் அப்படிங்கிறாங்க. வாங்க வாங்க, சங்கிற்கு அதனாலதான் வெண்மை நிறம் வேண்டும் அப்படிங்கிறாங்க.
சொல்லுங்க. அதே போல
ஏன்னா அது உற்பத்தி ஆகும் போதே வெண்மையா கிடையாது.
ஜெயபாரதி குரலுக்கு என்ன வேணும்?
குரலுக்கு இனிமை வேண்டும்.
உண்மையிலே இனிமையா இருக்கு உங்க குரல். அது போல உரலுக்கு என்ன வேணும்?
ம் உரலுக்கு உலக்கை வேண்டும்.
உலக்க வேணும். இப்ப பட்டம் தவறு நட்டா காட்டுல போது குட்டி கதவு இருக்கும் போது கதவு இருக்கும் போது சாத்திக்கணும்.
ஆமா ஆமா. தூற்றிக்கொள். என்னது? கதவு இருக்கும்போது சாத்திக்கொள்.
குழந்தை அழுவது பாலுக்கு, குமரி அழுகிறது பாக்குறதுக்கு அழுகாத மாதிரி தெரிவாங்க.
ஆமா.
உள்ள வெளியில அப்படி பார்த்து சிரிச்சுட்டே இருப்பீங்க, உள்ள ஒரு ஏக்கம் கிடக்கும்ல.
ஆ ஆ அப்படி இப்பதான் தெரியுது தலையை காப்பாத்த வந்தது.
உங்கள் அழகிற்கு வந்ததுக்கு ஏற்றவாறு எனது அப்படியா?
ஆமா.
பிறக்க முக்கியம் தெரியுமா?
நான் என்ன எதுக்கு வந்திருக்கேன்?
சரி, ஆமா,
காவலுக்கு வந்திருக்கேன். யார் சொல்லி கேட்டு வந்திருக்கேன்?
ஆ சரி, ஆ
எங்க தந்தையார் கேட்டு வந்திருக்கேன். தந்தையார் சொல்படி நடந்ததுனால நான் ஒழுக்கமா நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கியிருக்கேன் ஊர்ல.
சரி, தந்தை மாதிரி இருமா?
ஆனா நீங்க தந்தையார் சொல்படி கேட்கணும். தந்தை சொல் கேட்டு ஒழுங்கா உலக உற்பத்திக்கு உதவி இருந்திருந்தா உங்க தலை தப்பிச்சிருக்கும்.
ஆ சரி, ஆமா, சரி.
நீங்க அவர் சொல்றதை கேட்காம நான் தவறு இருக்குதேன் போவேன் போனதுனாலதானே தலை.
கால் வச்சா நல்ல கழகம், நாரத வந்துட்டா நல்ல கழகம். இந்த சபைகள் சிறந்த சபை எந்த சபை? இந்திர சபை. அப்பேற்பட்ட சபைகளிலே வந்து நாரதர் வந்தா நாரதர் வந்தா என்ன ஆகுமோன்னு எதிர்பார்க்கிற காலங்கள் இருக்கு. அதே போல உலகத்தை
அதுக்கு ஏதோ பயம், ஏதாச்சும் சண்டை இழுத்து விட்டுருவாருன்னு ஒரு பயம்.
இருகள் நன்மை வரும். அதே போல உலகத்துல உலகத்தை காப்பது மகாவிஷ்ணு, படைக்கிறது பிரம்மன் என் தந்தை.
அவங்களாம் பயப்படலாம், நான் பயப்பட மாட்டேன். ஆ
அதே போல கெட்டதை அழிக்கிற சிவன். அப்பேற்பட்ட சிவனே எங்க எம்மப்பட்டத்துக்கு போனா பதினாறாயிரம் தவம் செஞ்சு ஆண்டு தவம் செஞ்சு போன இந்த நாரத நினைச்சா நினைச்ச நேரத்துல நினைச்ச இடத்துல போயிருவேன்.
ம் ம் என்ன எங்க நினைச்சதுக்கு போய் என்னங்க புண்ணிய?
அப்பேற்பட்ட உண்மையில உங்களுக்கு நற்கலகத்தை செய்வேன்.
அங்க தினம் தினம் நீங்க சண்டை ஒண்ணு போட்டாதான் உங்க தலை வெடிச்சிரும்.
அந்த முறையில உங்கள் அழகிற்கு அது ஏற்றவாறு நான் ஒரு புருஷன் பார்த்திருக்கேன்.
புருஷன் நான் கேட்டேன், உங்க புருஷன் இன்னைக்கு தானே முத முதல்ல பாக்குறேன்.
ஒரு ஆண்மகனா பிறந்தா ஆறு ஏமா சரி.
ஒரு மனுஷனை முத முதல்ல பார்க்கும் போது எனக்கு புருஷன் வேணும், எனக்கு புருஷன் வேணும் கேட்டேனா?
பெண்கள் பெண்கள் அடைகிற பருவம் எத்தனை பருவா? எழுபது பருவா.
ஆமா, பேதை பேதவை மங்கை மடந்தை அறிவை தேர்வை பேரலம் பெண்.
ஆண்களுக்கு எழுபது பருவருக்கு பாலம் மீறி பரவல் திருநூல் உடலை முதுமகன் காலைகள் பருவருக்கு. அந்த முறையில பிறப்பித்தோன் வளர்த்தோன் அண்ணன் தந்தோன் ஆபத்து குதிரை மனமுடித்தோன் ஒன்று ஐவர் தந்தை இருந்தாலும் பெத்தப்படும் சத்தப்படும் இருந்தாலும் அவர் சித்தப்படா இருந்த உனக்கு நல்ல காரியத்தை செய்வதனால எப்பேற்பட்ட கணவன் சொல்றேன்.
ம்
முருகனுக்கு நிதானமா பொண்டாட்டி,
அம்மா பொண்டாட்டி முருகனுக்கு நிதானமா பொண்டாட்டி,
முருகனுக்கு நிதானமா பொண்டாட்டி, சாமி சொல்ல வந்தேன் இதை முன்கூட்டி. அழகுக்கெல்லாம் அழகன் வடிவேலன் வள்ளி அழகையெல்லாம் ஆள வந்த சிவபாலன்.
வடிவேல
உங்களவன் எட்டு கூடி காரணங்கள் கெட்டு படி உன்னை குடி குமரனோடு சேர்க்க போறேமா. கண்ணதாசங்கார குடி பேர சொல்லி ஊத்தி குடி உன்னை குடி குமரனோடு சேர்க்க போறேமா.
சொல்லி ஊத்தி
கண்ணால உதிச்ச வந்தான் கருவடி வேல வந்தான் அவனை நீ வேண்டிக்கிட்டால் வேண்டியதை தருபவன் தான் பாலன் என்பவன் அந்த வேலன் தானம்மா. அழகன் என்பவன் உன்னை ஆளும் அன்பம்மா. உங்களவன் எட்டு குடி வேற நல்ல கெட்டு படி உன்னை குடி குமரனோட சேர்க்க போறேமா. ஆ ஆ சீமாட்டி சீரோங்க வைக்கும் இடம் வெள்ளிமலை தானே. வெள்ளிமலை இல்லை என்றால் தணிகை மலை மானே. பாலகு மயிலேறி வருவானே, பாலு வந்து தருவானே. எட்டு திசை முட்டும் புகழ் எட்டும் நல்ல மேளம் கொட்டும் ஆறு படையிலும் அந்த அழகனை பாரு. அருணகிரி புகழ் நல்ல திருப்புகழ் பாடு. உங்களவன் எட்டு குடி காரணங்கள் கேட்டு படி உன்னை குடி குமரனோட சேர்க்க போறேமா. ஆ சொல்லும் என் வார்த்தை கேளமா, கேளமா. அந்த பகலும் இந்த அவஸ்தைகள் காரணம் அவைய தொழுவாய் என்று சொல்லுவாய் செவி கொடு சொல்லும் என் வார்த்தை கேள.
அப்படிலாம் சொன்னவெல்லாம் கேட்க முடியாது.
அப்படியா?
நீங்க சொல்றத நான் எதுக்கு கேட்கணும்? நீங்க எதுக்கு வந்தீங்க இங்க முதல்ல?
எதுக்கு வந்து ஒரு நல்ல காரியம் செய்ய வந்திருக்கேன்.
என்ன நல்ல காரியம் செய்ய வந்தீங்க?
நல்ல காரியத்தை அதை தள்ளி போடக்கூடாதுமா.
ஆஹ் குமர கடவுள் யாரு?
அன்னைக்கு ராவணேஸ்வரன் என்ன செஞ்சேன்?
எங்க குலதெய்வம்.
ஆமா,
அவருக்காக தான் கூழ் ஊத்துறதுக்காக அந்த திணைக்காவலுக்கே வந்திருக்கேன்.
சரி.
செந்தினை கருந்தினைன்னு.
ஆ,
ஆஹ் நீங்க என்ன வேலையை வந்தீங்க?
உங்க மனசுல ஒரு ஆணுடைய குணத்தை பார்க்கணும்னா சூரியனை வச்சு பாத்துக்கலாமா?
நான் சரியான வேலைக்கு தான் வந்திருக்கிறேன்.
அதே ஒரு பெண்.
என்னங்க திடீர்னு வந்தீங்க?
சரி,
புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கீங்கன்றீங்க.
பருவம் எத்தனை பருவம்?
நீங்க சொன்னா உடனே வந்து நான் ஏத்துக்கிற முடியுமா?
அப்ப எப்ப ஏத்துக்கிறீங்க?
முருக கடவுள் வந்து எங்க குலசாமிங்க.
அப்படியா?
ஊர்ல போய் எல்லாத்தையும் போய் கேளுங்க. நான் போய் முருக கடவுளை கட்டிக்கிற போறேன்னு நினைச்சிருவாங்க. என்ன திணைக்காவலுக்கு போச்சு இந்த பிள்ளை, திடீர்னு என்ன மூளை கோளாறு ஆகி போச்சு, அங்கே போய் எதுவும் விழுந்துருச்சோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களா இல்லையா?
உங்க தலையெழுத்தே அதானமா? உங்க தலையெழுத்து அதானே. உங்களுக்கு உங்களுக்கு செவ்வாய், முருகனுக்கு செவ்வாய், அதனால இருவருமே சேர்வதுதான் உலகத்துக்கு சேமம்.
ஆஹ் ம் அதெல்லாம் முடியாதுங்க.
நெல்லுக்கு ரத்தினை வாய்க்கால் வழியோடி.
என்ன சொன்னாலும் முடியாது.
இப்ப முடிவு என்ன சொல்ற?
அது என்னங்க ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல வாக்கப்பட முடியாதுங்க.
அப்படியா? முடிவு என்ன சொல்ற? படிங்க.
முடியா அந்த முடிக்கலாம் முடியாது. இங்க வாங்க.
என்னது?
ஆஹ் வந்தவனே முடிக்கிறதா என்ன?
என்ன நாலு புதிய நாலு நாலு பத்தா போகுது.
ஆஹ் வந்தவனே நாலு பத்து ஆகட்டும்.
அது
நாரதர் வள்ளினா என்ன, வந்தவனே ஓடி போயிடுறதா?
எங்க ஓடி போகுது?
ஆஹ் ஓடி போயிடுறதா?
என்ன செய்யணும்? என்ன என்ன செய்யணும்?
ஐயா, அந்த குடும்பம் எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
எப்படி பிடிக்கல?
ஒரு மாமனார்னா எப்படி இருக்கணும்? ஒரு நாகரிகமா இருக்க வேணாமா?
சரி,
ஒரு சுடுகாட்டுல போய் சாம்பல் எடுத்து பூசிக்கிட்டு திர்றாரு, அங்க நானும் போய் குடியிருக்குவ.
அப்படியா? உலகத்திலேயே இன்னைக்கு மூவாறு முக்காடு மும்மூர்த்தினா யாரு?
ஆஹ்
சிவன் வந்து இன்னைக்கு வந்து மூணு முதற் பொருள். அவன் சிவனை பார்த்து அவன் சுடுகாட்டுல பிறக்கலாம். அக்காலை ஏறி அம்மாளை போட்டு அச்சம் சங்கூதி செம் உடுக்கை ஆட்டி இன்னைக்கு சிறப்பு செய்கிறவே யாரு? உங்க மாமன் சிவன். அவனை குறை சொல்றதுக்கு நம்மளுக்கு தகுதி இந்த உலகத்துல யாருக்கு இல்லமா?
இருந்தாலும் சுடுகாட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டு சாம்பலை பூசிக்கிட்டு திரியிறதா?
சுடுகாடுதான் இறைவன் இருக்கக்கூடிய
இந்த அந்த முருகப்பெருமானுடைய அம்மா, அவங்க தாயார் எப்படிப்பட்டவங்களை பார்த்தீங்களா?
சக்தி பார்வதி தேவி.
எப்ப பார்த்தாலும் தலையை விரிச்சு போட்டு, பொம்பளை ஒரு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கலாம் அங்க ஒரு வீட்டுல.
அப்படியா?
ஆமா, கத்தி கோடாரி அப்படி பயங்கரமான உருவத்தோட ஒரு அரக்கனுடைய தலையை வேற அறுத்து ரத்தத்தை பிடிச்சு மடக்கு மடக்கு குடிக்கிறாங்கம்மா.
சரி சரி,
அப்படி பயங்கரமான ஒரு வீட்டுல போய் என்னை வாக்கப்பட சொல்றீங்களே.
அப்படியா?
இன்னும் ஒருத்தர் அவங்க அன்னைக்காரு தாய் மாதிரிதான் பொண்டாட்டி வேணும் ஊர்னிக்கரையிலே எப்ப பார்த்தாலும் உட்கார்ந்துருக்கிறாரு.
உண்மை எப்படின்னா, ஒருத்தர் வேணாம் வேணாம்னு சொன்னா கண்ணா வேணும் வேணும்னு அர்த்தம். வேணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வீணா போச்சுன்னு அர்த்தம். அது போல நான் உங்க முகம் எனக்கு சொல்லிடுச்சு, முகம் சொல்லிச்சு.
அப்படிப்பட்ட குடும்பத்திலாம் நான் வாக்கப்பட முடியாதுங்க.
முடிவா என்ன சொல்றீங்க?
ஏதோ முன்னாடி தெய்வயானு ஒரு பொண்ணு வேற இருக்காங்க.
ஆமா,
மூத்த தாரா இருக்கும் போது ரெண்டாம் தரமா கேட்டு வந்திருக்கேன்.
உன் தலையெழுத்து அதானமா?
உங்களுக்கு அறிவு இல்லையாங்க?
பழகின சட்டிக்கு தான் மணியாரம் புசுன்னு வரும்.
ஒரு மகரிஷி, பிரம்ம முகூர்த்தம் குறிச்சு கொடுக்குற மகரிஷி, உலகத்துள்ள எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடியவர் நீங்க.
சரி, சரி சரி.
இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மனிதர்.
இல்ல இப்ப இறுதியா முடிவு.
முடிவுக்கு வாடின என்ன?
வந்துகிட்டே உனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அது ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் கேட்டேனா?
ஆ ஆ
ரெண்டாம் தாரம் நான் எனக்கு கை கால் முடமா இருக்குதாங்க, நான் என்னத்துக்கு போய் ஒரு ரெண்டாம் தாரமா வாக்கப்பட்டு போனேன் சொல்லுங்கண்ணே.
சபதம் போட்டிருக்கிறேன். முடிவா என்ன சொல்ற? முடிவுக்கு வாடினேன் நானு.
ஆ ஆ முடியவே முடியாது.
முடிவா நீ வந்து திருமணம் செய்ய முடியுமா முடியாதா? இப்ப நான் சொல்றேன்,
ரெண்டாம் தாரம்னா முடியும். மூத்த தாரம் இருக்கிறா, ரெண்டாம் தாரம் கேக்குதா? மூத்த தாரம் இருக்குதா, ரெண்டாம் தாரம் கேக்குதா? முருகனுக்கு ரெண்டாம் தாரம் கேக்குதா? ஆண்டி பண்டாரத்துக்கு ரெண்டாம் தாரம் கேக்குதா? ஆண்டி பண்டாரத்துக்கு ரெண்டாம் தாரம் கேக்குதா? ஏ நல்லா நல்லா இருக்கா, யோ நாரதரே இருக்கா, ஏ நல்லா நல்லா இருக்கா, யோ நாரதரே இருக்கா. படி போல பூ பழக்க வேண்டுமா? அட என்னாலும் அப்படி இருக்கு அழகு வேண்டுமா? மூத்த தாரம் இருக்குதா, ரெண்டாம் தாரம் கேக்குதா? முருகனுக்கு ரெண்டாம் தாரம் கேக்குதா? ஆண்டி பண்டாரத்துக்கு ரெண்டாம் தாரம் கேக்குதா? ஆண்டி பண்டாரத்துக்கு ரெண்டாம் தாரம் கேக்குதா? ஆண்டி பண்டாரத்துக்கு ரெண்டாம் தாரமா இருக்கிற கோமணத்தோடவும் ஒரு கம்போட உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரை நம்பி நான் ரெண்டாம் தாரமா வேற வாக்கப்பட்டு போகணுமா அவருக்கு?
வருஷத்துக்கு மூணு போகம் எடுக்கிற பூமியை தரிசா போடுவாங்க எவனாவது? முப்போகம் எடுக்கிற பூமியை தரிசா போடலாமா? முருகனை கட்டாம உள்ளூர் முனியாண்டியா வெடி கட்ட போற உன் தலையெழுத்து முருகனை தான்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இனி பூலத்தில் நிற்கிறது எங்கேனு போய் போது கைவரிசை செல்லாது போ.
இன்று சூரிய அஸ்தமிக்குள்ள உனக்கும் முருகனுக்கு நான் திருமணம் நடத்தல. என் பெயர் நாரதன் அல்ல, அணிந்து முடிச்சல்ல. இது சத்தியம், இது சத்தியம். முருக வந்து பார்த்த.
என்னங்க நாரதர் இவர் திடீர் திடீர்னு என்னது அப்படி துள்ளிட்டு போறாரே, என்ன ரத்த அழுத்தம் இருக்கும் பாருங்க அவருக்கு ரொம்ப. ஆஹ் அப்படிலாம் சொன்னாத்தேன் போய் உடனே முருகனை வர வைப்பார். நான் என்ன செய்யறேன், முருகனை நினைச்சு நினைச்சு ஏங்கிட்டே இருக்கிறேன்.
அம்மா அதான் கிளம்பி போயிட்டீங்க.
உங்களுக்கு நீ பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஆஹ் என்ன அந்த பிள்ளை முருகன் நினைச்சு பாட்டா பாடிச்சு, ஆஹ் நம்மளும் நல்லா வாசிச்சோம். ஆனா நாரதர் வந்தவொடனே முடியாது முடியாது சண்டை விடுதுன்னா அப்படின்னு நினைச்சிருப்பிய. நான் எதுக்கு அவர் சொன்னா, ஒருத்தரை வந்து உசுப்பேத்தி விட்டாலே காரியம் நடக்கும். ஆஹ் அதுக்கு நல்ல ஆளா கிடைச்சு போயிட்டாரு. அதோட உசுப்பேத்தி விட்டாச்சு. இப்ப போய் காலை விடியறதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அஸ்தமனத்துக்குள்ள, ஆமா சூரியன் மறையறதுக்குள்ள தாலி கட்டி கூட்டிட்டு வர சொல்ல போறேன்னு சொல்லிட்டாரு. அதனால ரொம்ப சந்தோஷம். முருகப்பெருமான் வந்துருவாரு.